எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப். ஸோ தக் லைஃப் படத்தோடைய ஷூட்டிங் வந்து விறுவிறுப்பாக ஜெய்சல்மர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் கிட்ட நடந்துச்சு. ஸோ ஒரு வாரம் சிம்புவை வைத்து, ஜோஜு ஜார்ஜை வைத்து, கௌதம் கார்த்திகை வச்சு வந்து ஷூட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து கமல் சார் வந்து நாளைக்கு டெல்லியில் வந்து ஜாயின் பண்ணுறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து 30 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஷீட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கமல் சாரோடைய கால் ஷீட்டு அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. ஸோ கமல் சார் சிம்புவோடைய காம்பினேஷன்ஸ் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர் அப்பா, அவர் வந்து பையன், பையன் வந்து கலெக்டர் ரோலு, அவர் தான் வில்லன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து பிரேக் பண்ண வேணாம் அப்படின்றதுனால அது அப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. ரூமர்லாம் அப்படி தான் வரும். ஸோ விக்ரம் கதையே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கனால அதை நம்ம நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் தக் லைஃப் ரொம்ப பயங்கரமான ஒரு படமாக கமல் சாருடைய கெரியரில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கிளைமேக்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செர்பியாவில் வந்து பிளான் பண்ணுறாங்களாம். த்ரிஷா, கமல்ஹாசன் அவர்கள் அதெல்லாம் வந்து அங்கே ஃபைட் சீக்வன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த படத்தோடைய மேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மணிரத்னம் வந்து ரொம்ப ஐ வச்சு வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ வேற மாதிரியான ஒரு தக் லைஃபாக இந்த படம் பேருக்கு ஏற்ற மாதிரியே வந்து உருவாகுது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த லேட்டஸ்டான அப்டேட். அடுத்து கல்கி 2898 AD 6 main கேரக்டராங்க அந்த படத்தில். அதாவது அமிதாப் பச்சன் அவர்கள், கமல்ஹாசன் சார் அவர்கள், தீபிகா படுகோன், பிரபாஸ், அப்புறம் ராணா, அப்புறம் வந்து துல்கர் சல்மான் கூட இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லாட்டி திஷா பதானின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு. ஸோ இந்த 6 மெயின் கேரக்டர்ஸோடைய இன்ட்ரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வரும்ன்றாங்க. ஸோ நேற்று சோஷியல் மீடியாவே சும்மா அதிர வச்ச அஸ்வதம்மா, நம்ம அமிதாப் பச்சனுடைய இன்ட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து கிரியேட் பண்ணிருச்சு. ஏன்னா அமிதாப் பச்சனை ஏஐயில், அதாவது பயங்கரமான ஒரு சாஃப்ட்வேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து மாற்றி அவர் ஃபேஸ் கட்லேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதாவது சக்ஸஸும் அடைஞ்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பையன் ஃப்யூச்சர்லேருந்து வந்துட்டு பாஸ்ட்டை பற்றி பேசுகிற மாதிரி, அவன் அவனுடைய பாஸ்ட்டை பற்றி நினைக்கிற மாதிரி பயங்கரமான ஒரு பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சரை வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஓகே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, கமல்ஹாசன் அவர்கள் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள் காளி அப்படின்ற கதாபாத்திரத்தில் மனுஷன் பின்னிருக்காராம். ஸோ அடுத்த கிளிம்ஸ் வந்து அதுதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 25ஆம் தேதி ஏப்ரல் அது வருவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வேற மாதிரியான ஒரு வெறித்தனமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட அந்த கல்கி 2898 AD நகர்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த 6 மெயின் கேரக்டரும் ஒன்று ஒன்றா கேரக்டர் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டேபே வந்து போட்டான் யூடியூப்பில் கல்கி டீம்லேருந்து. ஸோ அப்போ பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து அந்த படத்தோடைய கேமராமேன் போட்டிருக்காரு, ஐமேக்ஸ் கேமராவில் ஆரி அலெக்ஸாவுடைய லென்ஸு, நவீனமான லென்ஸ் வந்து எடுத்திருக்கோம். 3 வருஷம் ஹார்ட் ஒர்க்கு. அது மட்டும் இல்லாமல் அஸ்வத்தம்மா, காளி, கல்கி இந்த மாதிரி டீப்லி ஒரு ரூட்டான ஒரு கேரக்டர் இந்தியன் மித்தாலஜிலேருந்து நாங்கள் வந்து எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கான ஒர்க்கு வந்து பயங்கரமாக போட்டிருக்கோம், எஃபர்ட் போட்டிருக்கோம். இந்த படத்துக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப சூப்பராக வந்து போட்டிருந்தார் அவருடைய ட்வீட்டில். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தோடைய இங்கிலீஷ் வெர்சன் பேரமவுண்ட் பிக்சர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ முதல் முறையாக எல்லா லாங்குவேஜ்லேயும் டப்புலாம் வந்து ரிலீஸ் ஆகும். இந்த படத்தை இங்கிலீஷ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேச போகிறாங்க. இப்போ பிரபாஸ்னா பிரபாஸ் டப்பிங் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி. ஸோ டப்டு வெர்ஷன் ஆனாலும் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க கேரக்டர்ஸ் பேசுகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. டப்புடு மூவி மாதிரி இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து இவங்க டைலாக் பேசி பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. பட் அது வந்து பயங்கரமாக ஒரு கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்காங்க. அப்படி மட்டும் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், டைலாக் வந்து இங்கிலீஷ்லேயே பேசி அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா படம் இன்னும் வந்து ஒரு குளோபலான ரீச், ஆஸ்கார்னா என்ன ஆஸ்கார் அப்படின்ற மாதிரி வந்து கூட போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. பேன் இண்டியா அப்படிங்கிறதை தாண்டி பேன் வேர்ல்டு படமாக இது வந்து அமையும், உலகத்தரமான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்தியன் 2 சீக்வலுங்க. 18 வருஷம் சாரி 28 வருஷம் கழித்து கிட்டத்தட்ட வருதுங்க. ஓகேங்களா? ஸோ அதில் சங்கர் சார் கிட்ட போய் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அவர் வந்து அவங்களுடைய மகளுடைய கல்யாணம்லாம் முடிச்சுட்டு அப்போ அந்த ஒரு ப்ரெஸ்ஸில் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ தடைகள் வந்துச்சு இந்தியன் 2 படம் வந்து முடியும்னு நீங்கள் நினச்சிங்களா? அப்படி நீங்கள் நினச்சிங்கனாலும் எந்த இது உங்களை ட்ரைவ் பண்ணுது அதை கொண்டு போய் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்லிட்டார் சிம்பிளாக, எனக்கு இந்த படம் தடைமேல் தடை வந்த பொழுது ஒரு கட்டத்தில் வந்து நான் முடிஞ்சிட்டேன், சங்கர் தான் அவ்வளோதாங்கிறது முடிஞ்சு போச்சு, அந்த மாதிரி தான் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. பட் அடுத்து பரவாயில்ல, அந்த படம் ஹோல்டில் இருந்தாலும் நம்ம இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணுவோம், but at the same time Indian 2 நான் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கேன். அதாவது சங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா 2018 அந்த கதையை வந்து எடுத்து எழுதி வச்சது, அது வரைக்கும் சேஞ்சஸ் பண்ணி அடுத்து வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இப்போ 2024 வரைக்கும் என்னென்ன மீடியாவில் இருக்குது, சோஷியல் மீடியாவில் என்னென்ன மாதிரி வந்திருக்கு, என்ன மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்குது, எல்லாத்தையுமே வந்து அப்டேட்டாக கைக்குள்ளே போட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்டையும் வந்து வேல்யூ பண்ணி வந்திருக்காரு. ஸோ தடைகள் இருந்தாலும் படம் வந்து அவுடேட்டடாக இருக்காது, அதை மைண்டில் நீங்கள் வச்சிங்கன்னா தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். ப்ளஸ் படம் வந்து முடிஞ்சிருச்சு, ரிலீஸ் கன்ஃபார்ம் ஜூன் அப்படிங்கிறதையும் அடித்து பேசியிருக்காப்புல. அது வந்துருச்சு. ஸோ இன்னும் டேட் மட்டும் தான் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கியும் இந்தியன் 2 கொஞ்சம் கேப் பண்ணணும்ல, ஏன்னா ரெண்டு படம் ஒரே மாதிரி வந்தால் ரெண்டு பிஸ்னஸும் போயிடக்கூடாது. அதனால் ஒரு 2 வாரம் கேப் விட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் தரமான சம்பவம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பல தடைகளை தாண்டி இந்த படம் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சங்கர் சார் வந்து இந்த அவுட்புட்டை பார்த்துட்டு மிரண்டு போய் பேசியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய நடிப்பு மட்டும் மேம்படுத்துவது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒரு சின்ன கேரக்டர் நடித்தாலும் அதற்கு ஒரு ஷேடு போட்டு அவங்கள வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறது அப்படிங்கிறது கமல்ஹாசன் மாதிரி ஒரு கலைஞனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு தீனி. அதில் தலைவாசல் விஜய் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் மகாநதி படத்தில் இந்த கம்பி மேல் நடக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்கல்ல ரோட் சைடில் ஆடுறவங்க. ஸோ அவங்களுடைய லீடாக இவர் வந்து இருப்பார். எல்லாரும் வெள்ளையாக இருப்பாங்க, ஆனால் இவர் மட்டும் கருப்பாக மேக்கப் போட்டு கமல்ஹாசன் சார் வந்து நடிக்க வச்சிட்டாராம். மொத்தம் திட்டிகிட்டே இருந்தாராம், சி ஏன்னா நம்மளை போய் இப்படி நடிக்க வச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண உடனே ஒரு 2 சீனாக இருந்தாலும் இந்த மனுஷன் இதற்கு தான் மெனக்கிட்டு இருக்காரா, உண்மையிலேயே அவன் உலகநாயகன் தான்யா அப்படின்ற மாதிரி மிகைப்படுத்தி வந்து பேசியிருக்காரு. அது வந்து வேற லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது. அடுத்து இந்த ரீ ரிலீஸ் படங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகிறது பயங்கரமாயிடுச்சு. ஸோ அதை ஆரம்பித்து வைத்தது கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு அற்புத கலைஞன். ஸோ வேட்டையாடு விளையாடு பயங்கரமான கலெக்ஷன். அடுத்து கில்லி படமும் வந்து பார்த்தீங்கன்னா 4 கோடி கிட்ட கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய கில்லி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, உங்கள் ஏரியா பக்கத்தில் அவைலபிள் இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து லிங்குசாமி அவர்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து கமல்ஹாசன் அவர்கள் KH237 வந்து கம்பைன் ப்ரொடக்ஷனாக பண்ணலாம். இப்போ வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் மட்டும்தான் KH237 Anbariv பண்ணுறாங்க, அன்பறிவ் டைரக்ஷனில் கரெக்டாக. அதில் இவர் வந்து இறங்கலை, நம்ம ரெட் ஜெயிண்ட் இறங்கலை, லைக்கா கிடையாது, ஒன்லி கமல் சார் தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு கோ ப்ரொடியூசராக இறங்குறேன், லிங்குசாமி வர சொல்லு, பேசுவோம், KH237 பண்ணுங்கள், ஒரு 25 கோடி ரூபா போடு, போட்டேன்னா உனக்கு வந்து வர்றதில் வந்து நான் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோ ப்ரொடக்ஷனை வந்து கூப்பிட்டுருக்காராம். சரிங்களா? ஸோ அது எப்படி அப்படிங்கிறது தெரில, ஏன்னா படம் பட்ஜெட் என்ன அப்படிங்கிறது தெரில. ஸோ 25 க்ரோர்ஸ் கமல் சார் வந்து ஒரு 75 போட்டாலும் போடுவார்னு வைங்க, 100 க்ரோர்ஸ். ஸோ அதில் வந்து நல்ல ஒரு கலெக்ஷன் வரும். ஏன்னா இப்போதைக்கு கமல் சாருடைய பல்ஸ் வந்து அப்படி அப்படின்றதுனால ஸோ கண்டிப்பாக ஒரு 200 க்ரோர்ஸ் வந்துச்சு அப்படின்னா எல்லாமே செட்டில் ஆயிரும், அவருடைய காசும் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆயிரும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அந்த ஒரு மனநிலையில் பேசியிருக்காங்களாம். ஸோ லிங்குசாமி பார்ப்போம், அது வந்து ஒரு இது இல்லாமல் தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து ரஜினியோடைய 171 லோகேஷை எல்லாம் வச்சு செய்கிறாங்க. யோ என்னையா நீ ஆ சூப்பர் ஸ்டார்னு சொல்லு, இல்லை ரஜினி சார்னு சொல்லு, அது என்ன தலைவா? அப்போ நீ எதுக்கு கமல்ஹாசன் ரசிகன்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிட்டாங்க. படத்தோடைய பேர் கூலியா, என்னடா இது கூலின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நினைத்தாலே இனிக்கும் படத்தில் வந்து இவர் சொன்ன டைலாக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போர்ஷனாக த்ரூ அவுட் வச்சுட்டாங்க. அது வந்து மைனஸ் ஆகிடுச்சு ஆக்சுவலாக இந்த படத்தில். இப்போது லோக்கியோட ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரே ஒரு டைலாக் தான் சொல்லுவாங்க, ஆரம்பிக்கலாங்களா பிளட்டி ஸ்வீட் அப்படின்ற மாதிரி கரெக்டாக. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் கடைசி முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி சொன்னாலும் நிப்பாட்டி இருந்தாருன்னா வேறு மாதிரி இருந்திருக்கும், எல்லாத்தையும் அடிச்சு போட்டு. பட் இவர் முதல் இருந்தே வந்து அப்பாவும் தாத்தாவும் வந்தாங்க போனாங்க, ஆயா வந்து வடை சுட்டாங்க அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லும்போது நமக்கு வந்து இரிட்டேட் ஆகுது. பட் அனிருத்தோட மியூசிக் நல்லா இருந்தது. லோகேஷ் அவருடைய அந்த ஒர்க்கோட இந்த ஒர்க் வந்து கொஞ்சம் டவுனு தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். கொஞ்சம் வந்து டவுன் தான். பட் இது எல்சியூக்குள்ளே வருமா? கமல்ஹாசன் தான் ஹீரோ, ரஜினிகாந்த் வந்து வில்லன். ஏன்னா ரோலெக்ஸ் வாட்ச் எல்லாம் வந்து கட்டியிருக்காரு. ஸோ ரோலெக்ஸ்க்கு இவர் தான் வந்து ஹெட்டா அப்படின்ற ஒரு ஏகப்பட்ட கேள்வி. தெரியலங்க. லோகேஷ் அதை செய்யக்கூடியவர் தான். ஸோ ரஜினி அவர்களையும் கமல் அவர்களையும் ஒரே ஃப்ரேமில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் நடந்தால் அது லோகேஷ் அவர்களால் மட்டுமே சாத்தியம் அப்படிங்கிறதுனால அதை நோக்கி லோகேஷ் வந்து பயணம் பண்ணுறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இந்த படம் எல்சியூவில் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதே தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார். விக்ரம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது எல்சியூவா அப்படிங்கிறத வந்து சொல்லவே இல்லை அவர். லியோ படம் அதே மாதிரி தான் சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு பாருங்கள் ப்ளீஸ் கைதி படத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது படத்தை பார்த்துட்டு வர சொல்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.